Villupuram மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு குடிநீர், விவசாயத்திற்காக நீர் வழங்குகிற இந்த எல்லிஸ் அணைக்கட்டு இடிந்துவிட்டது என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். அதை கட்ட வேண்டும் என்று இந்த பகுதி விவசாயிகள் மக்கள் அளித்த கோரிக்கையின் அடிப்படையிலே தமிழக முதலமைச்சர் அவர்களும் அதற்கான உத்தரவை பிறப்பித்து இன்று அந்த அணை, புதிய அணை, பழசே சீர் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் புதிய அணையை கட்டுவதற்கே தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டு அந்த புதிய அணையும் இன்று கட்டப்பட்டு நிறைவடைந்திருக்கிறது. இன்னும் ஒரு மாத காலத்திலே அதை நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களும் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களும் திறந்து வைக்கவிருக்கிறார்கள். அதற்கு முன்னடியாக இப்பொழுது அந்த அணையினுடைய நீர்மட்ட அளவு 5 அடி, 5 அடி இப்பொழுது 4.5 அடி நிரம்பிவிட்ட காரணத்தினால் உடனடியாக அந்த ஏரிகளுக்கு நீர் பாய்ச்ச திறந்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த வாய்க்காலின் மூலமாக 12 ஏரிகள் நிரம்புகின்ற அளவிற்கு இங்கே நீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. அந்த புறமாக 14 ஏரிகள் நிரம்புகிற அளவிற்கு அங்கேயும் இந்த வாய்க்கால் திறந்து விடப்படவிருக்கிறது. ஆகவே இவைகளின் மூலமாக கிட்டத்தட்ட 26 ஏரிகள் நீர் நிரம்ப பெற்று விவசாயிகள் பலனடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் இதிலே உருவாக்கப்படும். மேலும் இந்த அணையும் மிக விரைவில் திறந்து வைக்கப்படும். அந்த அணைக்கு அருகிலேயே ஒரு சுவர் வைக்க வேண்டும் என்று இந்த கிராம மக்கள் கேட்டிருக்கிறார்கள். அதையும் கட்டுவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆகவே இது விவசாயிகளுக்காக செய்திருக்கிற நன்மை. தமிழக முதலமைச்சரை பொறுத்தவரையில் அனைத்து துறைக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இன்று காலையிலே நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். காலையிலே பேருந்து, அதுவும் குறிப்பாக ஒரு Automatic, அது கிளட்சே இல்லாமல் இயங்குகின்ற ஒரு பேருந்து முதன் முதலாக இன்று இயக்கி வைக்கப்பட்டிருக்கிறது.